வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம், இது ராஜ்யம். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து உலக நாடுகள் பலவும் அந்த தாக்குதலுக்கு கண்டனங்களை பதிவு செய்தன. மேலும் இந்தியாவுக்கு தங்களின் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொண்டன. இந்த தாக்குதலுக்கு எதிராக சீனாவும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தது. மேலும் தீவிரவாதத்திற்கு சீனா எப்போதும் எதிராக இருக்கும் என்றும் கூறியது. நிபுணர்களின் கூற்றுப்படி தற்போது நிலவி வரும் உலக அரசியல் சூழலில் இந்த விவகாரத்தில் இருந்து சீனா விலகியே இருக்கும். சீனா பாகிஸ்தான் இடையிலான நெருக்கம் சமீபத்தில் அதிகரித்து வந்தது. மேலும் இந்தியாவுடன் சீனாவின் எல்லை பிரச்சனையும் பேசுபொருளாக இருந்தது. இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றமான சூழல் நிலவிய போது கடந்த காலத்தில் பாகிஸ்தானுக்கே அமெரிக்கா ஆதரவாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு போரின் போது அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் திகதி நடந்த தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்கா வெளிப்படையாக இந்தியாவுக்கு ஆதரவளித்தது. ஏப்ரல் இருபத்தி இரண்டு அன்று ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் நடந்த தீவிரவாத தாக்குதலின் போது இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர், சிலர் காயமடைந்தனர். கொல்லப்பட்டவர்கள்ல பெரும்பாலானோர் சுற்றுலா பயணிகள். தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது ட்ரூத் சோசியல் சமூக ஊடக பக்கத்தில் காஷ்மீரில் இருந்து வருத்தமளிக்கும் செய்தி வந்திருக்கின்றது. தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைக்கு அமெரிக்கா துணை நிற்கும். பிரதமர் நரேந்திர modi மற்றும் இந்திய மக்களுக்கு முழுமையான ஆதரவையும் ஆழ்ந்த அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றும் கூறியுள்ளார். தாக்குதல் நடந்தபோது அமெரிக்காவின் துணை அதிபர் ஜே டி வான்ஸ் தனது குடும்பத்தினருடன் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். அவர் இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன் இரங்கல்களை தெரிவித்தார். இந்தியாவின் பஹல்காமில் நடந்த தாக்குதல்ல பாதிக்கப்பட்டோருக்கு நானும் உஷாவும் இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று வான்ஸ் தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டிருந்தார். முன்னதாக அமெரிக்காவின் தேசிய உளவுத்துறை இயக்குனர் துளசி கப்ராட் எக்ஸ் பக்கத்தில் இந்தியாவுக்கு அமெரிக்காவின் ஆதரவு இருப்பதை மீண்டும் உறுதி செய்தார்.
பகல்காமில் இருபத்தி ஆறு இந்துக்களை குறிவைத்து இஸ்லாமிய தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து நாங்கள் இந்தியாவுடன் துணை நிற்கின்றோம். உற்றவர்களை இழந்து தவிக்கும் குடும்பத்தினருக்கு இரங்கலையும் எனது பிரார்த்தனையையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்களுக்கு எதிராக எடுக்கப்படும் நடவடிக்கைகளில் நாங்கள் உங்களுடன் துணை நிற்கின்றோம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் சூழல் உருவாகும் பட்சத்தில் அமெரிக்கா இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றதா அமெரிக்க தலைவர்களின் இந்த அறிக்கைகள்? மிடில் ஈஸ்ட் இன்சைட்ஸ் பிளாட்ஃபார்ம் அமைப்பின் நிறுவனரான முனைவர் சுபதா சௌத்ரி இது குறித்து பேசும்போது, அமெரிக்கா இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்க இரண்டு காரணங்கள் உள்ளன. ஒன்று, இந்தியா குவாட் அமைப்பின் உறுப்பினர். மற்றொன்று, சீனா அமெரிக்கா இடையே நிலவும் வர்த்தக போர். சீனா பாகிஸ்தானுக்கு இடையே நெருக்கமான உறவு நீடிப்பதால் அமெரிக்கா இந்த விவகாரத்தை உற்று நோக்கும் என்று கூறுகின்றார். அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, இந்தியா என நான்கு நாடுகளை உள்ளடக்கிய அமைப்பே குவாட். இருப்பினும் தற்போது அமெரிக்க ராணுவம் எந்த போரிலும் ஈடுபடுவதை ட்ரம்ப் விரும்பவில்லை. தற்போது ட்ரம்பின் முழு கவனமும் அமெரிக்காவின் பொருளாதார நிலை மற்றும் நிதி பற்றாக்குறையை சீர்படுத்துவதில் தான் உள்ளது. எனவே இந்த விவகாரத்தில் அவர் மிகவும் கவனமாக செயல்படுவார் என்று சுபதா கூறுகின்றார். இந்த விவகாரத்தில் எந்தவிதமான முடிவையும் எடுப்பதற்கு முன்பு அமெரிக்காவின் புலனாய்வுத்துறை பஹல்காமில் நடந்தது என்ன, எப்படி நடந்தது என்பது தொடர்பான தகவல்களை சேகரிக்கும். மேலும் இந்த தாக்குதல் வருங்காலத்தில் எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை மதிப்பாய்வு செய்யும். இந்த விவகாரத்தில் அமெரிக்கா நேரடியாக தலையிடுமா என்றால் அதற்கு இல்லை என்பதே பதில். அமெரிக்கா தனது கூட்டாளியான சவுதி அரேபியா மூலமாக இந்த விவகாரத்தில் தலையிடும் என்று அவர் கூறுகின்றார். இந்தியா பாகிஸ்தான் இடையே சூழல் பதற்றமடைவதை தொடர்ந்து சவுதி அரேபியா உட்பட பல்வேறு நாடுகள் ராஜ்ய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. சவுதியின் வெளியுறவுத்துறை அமைச்சர் Faisal bin Farhan Al Saud India மற்றும் பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர்களுடன் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்தினார். இரு நாடுகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடத்த ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து முன் வந்திருக்கின்றார். இந்தியா பாகிஸ்தான் அல்லது தெற்காசிய விவகாரம் ட்ரம்புக்கு முக்கியமில்லை. ஒரு தொழிலதிபராக குடியேற்றம், பொருளாதார கொள்கை, வரி, விலைவாசி உயர்வு போன்ற உள்நாட்டு விவகாரங்களே அவருக்கு முக்கியம் என்று மேற்கோள் காட்டுகின்றார் சுபதா. இந்த விவகாரத்தில் தலையிட்டு இரு நாடுகளுக்கும் இடையே சுமூகமான சூழலை உருவாக்க நினைத்தாலும் இரு நாடுகளிலும் போர் குறித்த தீவிர சிந்தனைகளை கொண்டிருக்கும் மக்கள் மத்தியில் மறைமுகமாக நடைபெறும் ராஜ்ய பேச்சுவார்த்தைகள் பயனளிக்குமா என்பதை பார்க்க வேண்டும். அது அப்படி பயனளிக்கும் என்று எனக்கு தெரியவில்லை என்கின்றார் சுபதா. பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பீகாரில் உள்ள மதுபானியில் தேர்தல் பேரணியின் போது இந்த தாக்குதலை நடத்திய தீவிரவாதிகளுக்கு யாராலும் நினைத்து பார்க்க இயலாத தண்டனை வழங்கப்படும் என்று பிரதமர் modi கூறினார். தற்போது மிஞ்சியிருக்கும் தீவிரவாதிகளை அழிக்கும் நேரம் வந்துவிட்டது. நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் வலிமை தீவிரவாத குழுக்களின் தலைவர்களின் முதுகெலும்பை உடைக்கும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் ஏற்படலாம், ஆனால் அது எவ்வளவு பெரியது மற்றும் அதற்கு எவ்வளவு வாய்ப்பு உள்ளது என்பதை கூறுவது கடினம். இருப்பினும் இரண்டு நாடுகளும் தத்தம் நாட்டு மக்களை திருப்திப்படுத்த ஏதேனும் செய்யும் என்று சுபதா கூறினார். அமெரிக்கா பாகிஸ்தானுடன் வலுவான உறவை வைத்திருந்தது என்றும் தெற்காசியாவில் இந்தியாவுக்கு கட்டற்ற சுதந்திரத்தை அமெரிக்கா வழங்க விரும்பவில்லை என்றும் மற்றொரு புறம் சில நிபுணர்கள் கருதுகின்றார்கள். தெற்காசிய விவகாரங்களில் நிபுணரும் தெற்காசிய பல்கலைக்கழகத்தின் இணை பேராசிரியருமான தனஞ்சய் திரிபாதி எளிமையான வார்த்தைகளில் கூற வேண்டுமெனில் அமெரிக்கா யாருடனும் இல்லை. சமீபமாக இந்தியாவுடனான அமெரிக்காவின் உறவு மேம்பட்டிருக்கின்றது. ஆனால் பாகிஸ்தானின் மூலோபாய கூட்டாளியாக அமெரிக்கா விளங்குகின்றது. இரு நாடுகளுக்கும் இடையே இராணுவ ரீதியிலான உறவும் உள்ளது என்று அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார். தாலிபான்களுக்கு பாகிஸ்தான் மறைமுகமாக உதவியிருக்கலாம், ஆனாலும் பாகிஸ்தானுக்கு எதிராக அமெரிக்கா சிறிய அளவிலான நடவடிக்கையை மேற்கொண்டது. பாகிஸ்தான் நேரடியாக அமெரிக்காவை எப்போதும் எதிர்த்ததில்லை. சமீபத்தில் அமெரிக்காவின் வர்த்தகத்துறை பாகிஸ்தான், சீனா, அரபு எமிரேட்ஸ் உட்பட எட்டு நாடுகளில் செயல்பட்டு வரும் எழுபது நிறுவனங்களுக்கு ஏற்றுமதி தடை விதித்தது. பாகிஸ்தானில் பத்தொன்பது, சீனாவில் நாற்பத்தி இரண்டு, எமிரேட்ஸ்ல நான்கு நிறுவனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. இது தவிர ஈரான், பிரான்ஸ், தென்னாப்பிரிக்கா, செனேகல், பிரிட்டன் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த நிறுவனங்களுக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. தடை செய்யப்பட்ட அமைப்புகள் தேசிய பாதுகாப்பு மற்றும் அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கை நலன்களுக்கு எதிராக செயல்பட்டு வருவதாக அமெரிக்க அரசாங்கம் கூறியிருக்கின்றது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் பாகிஸ்தானின் ஏவுகணை திட்டத்திற்கு உதவியதாக கூறி மூன்று சீன நிறுவனங்கள் மற்றும் ஒரு பெலாரஸ் நிறுவனத்திற்கு அமெரிக்கா பொருளாதார தடை விதித்தது. பாகிஸ்தானுக்கு எதிராக அமெரிக்கா நடவடிக்கைகளை எடுத்தாலும் கூட ஆசிய பிராந்தியத்தில் இந்தியாவுக்கு கட்டற்ற சுதந்திரத்தை அமெரிக்கா வழங்க விரும்பவில்லை என்று தனஞ்சய் திரிபாதி நம்புகின்றார். அமெரிக்காவின் மூலோபாய சமூகத்தில் இடம்பெற்றுள்ள உறுப்பினர்கள் தெற்காசியாவை முழுமையாக இந்தியாவுக்கு வழங்க விரும்பவில்லை. அவர்கள் இந்தியாவை முழுமையாக நம்பவில்லை. இந்த பிராந்தியத்தில் அவர்களின் ஈடுபாட்டை குறைத்துக் கொள்ள விரும்பவில்லை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். தற்போதைய சூழல்ல இந்தியாவுக்கு ஆதரவு அளித்தாலும் பாகிஸ்தானுக்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை எடுத்தாலும் கூட பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா அழுத்தம் கொடுக்கும் என்பதை அந்த நாடு சுட்டிக்காட்டியுள்ளதாக திரிபாதி கூறுகின்றார். இதுபோன்ற சூழல்ல அமெரிக்கா யாருக்கும் ஆதரவாக இருக்காது, மாறாக தனது நிலை என்ன என்பதையே பார்க்கும் என்கின்றார். அவர் வந்து புதுடெல்லியில் அமைந்திருக்கின்ற அப்சர்வர் ரிசர்ச் ஃபவுண்டேஷன்ல வெளியுறவு கொள்கை துறையின் துணைத் தலைவர் மற்றும் பேராசிரியராக வந்து பணியாற்றி இருக்கின்றார். தற்போதைய சூழல்ல அமெரிக்கா இந்தியாவுக்கு ஆதரவாக கருத்துக்களை பகிர்ந்தாலும் கூட இவ்விரு நாடுகளுக்கும் இடையே போர் போன்ற சூழல் உருவானாலும் ட்ரம்புக்கு எந்த வித்தியாசமும் தெரிய போவதில்லை. மேலும் அமெரிக்கா இந்த விவகாரத்தில் எந்தவிதமான பங்கையும் வகிக்கப் போவதில்லை என்று கூறுகின்றார். முந்தைய காலங்களில் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டிருக்கலாம், ஆனால் காலம் மாறிவிட்டது. தற்போது இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் நீடித்தால் அமெரிக்காவின் நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யா உக்ரைன் இடையே நடைபெறும் போரானது அமெரிக்கா சந்திக்கும் மிகப்பெரிய பிரச்சனை. இந்த போர் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பொருளாதார சுமையை ஏற்படுத்தியுள்ளதால் இதை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் தொடர்ச்சியாக முயன்று வருகின்றார். ட்ரம்ப் சமீபத்தில் விதித்திருக்கும் சுங்கவரி உலக பொருளாதாரத்தில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு சர்வதேச நாணய நிதியம் இந்த வரி விதிப்பால அமெரிக்கா, சீனா உள்ளிட்ட உலக நாடுகளின் பொருளாதார வளர்ச்சியில எதிர்மறையான தாக்கம் ஏற்படும் என்று கூறியிருக்கின்றது. வெளியுறவு விவகார நிபுணரான காமர் அகா இந்தியா பாகிஸ்தான் இடையே பேச்சுவார்த்தை மூலம் இந்த பிரச்சினை முடிவுக்கு வரப்பட வேண்டும் என்பதே அமெரிக்காவின் விருப்பம். ஏனெனில் உக்ரைன், காசா, ஏமனின் ஹவுதி கலக குழு என்று பல முனைகளில் அமெரிக்கா ஈடுபட்டிருக்குது. தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே கையெழுத்தாகியிருக்கிற சிம்லா ஒப்பந்தம் உட்பட அனைத்து ஒப்பந்தங்களையும் ரத்து செய்து அறிவித்தது பாகிஸ்தான். இரு நாடுகளும் அவரவர் நாட்டில் இருக்கும் மற்ற நாட்டு ராஜ்ய அதிகாரிகளின் எண்ணிக்கையை குறைக்க முடிவெடுத்திருக்கின்றன. இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் நீடித்து வரும் சூழலில் கட்டுப்பாட்டை கடைபிடிக்குமாறு ஐநா வலியுறுத்தியும் இருக்கிறது. கடந்த வாரம் வியாழக்கிழமை நடந்த செய்தியாளர் சந்திப்பில் இந்த தாக்குதலுக்கு கண்டனத்தை பதிவு செய்த ஐநா இரு நாடுகளுக்கும் அதிகபட்ச கட்டுப்பாட்டை கடைபிடித்து தற்போது நிலவும் சூழல் மோசமடையாமல் தடுப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. ஐநாவின் பொதுச் செயலாளர் எந்தவொரு நாட்டின் தலைவர்களுடனும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. ஆனால் இந்த விவகாரம் குறித்து கவலையடைந்துள்ளார். மேலும் நிலவும் சூழலை கண்காணித்து வருகின்றார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே இன்னும் என்னெல்லாம் நடக்க காத்திருக்குது அப்படின்னு சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. எனவே மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.